காயில் எட்டு எண்பை எண்பை அரை இர முப்ப அரை தொண்ணா நம்பர் முன்னூறு முன்னூறு நூற்றி பதினாறு நலபாய் யாபி அறுபது ಎಂಬೈರು ಪದೇ ಮುನ್ನೂಟು ಪದೇ ಇಪ್ಪ ಮಾಡ మళ్ళీ ఇరవై ముప్పై ఎక్కువ నేనాటి పది మూడు పది మూడు పది మూడు పది పది ఇరవై ముప్పై ముప్పై నలభై యాభై అరవై డెబ్బై ఎనభై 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 ముప్పై నలభై యాభై ఎనభై ఇన్నూట తొంభై మున్నూరు ఐదు మున్నూ పది మూటి పది మూడు పది அரச்சம் முன்னोट 10 முன்னोट 10 முன்னोट 30 200 210 300 300 300 300 300 10 20 30 50 60 70 80 180 80 பா நிக்குல ஹலோ அண்ணு அண்ணு ரெஜிபி ரமேஷ் அண்ணா 200 10 20 30 40 80 160 160 170 170 180 ఎనభై ఇన్నూ ఎనభై అరవై డెబ్భై ఎనభై ఎన్నో ఎనభై ఇన్నూడు తొంభై మున్నూరు మున్నూ పదే మున్నూ పది మున్నూటు పది మున్నటు పదే మున్నో పది 200 యాభై అరవై ఎనభై ఎనభై తొంభై நரேஷன் <laughs> அரை தொன்னூறு பதினூற்று முப்பது நாலு யாரு அரை தொழில் போை இன்னு தொண்ணூறு தொம்பை மீடியாண்டியாவில் இன்னொரு யாவை அரை டெபை எண்பை தொம்பை இன்னொரு தொம்பை இன்னூறு தொம்பை டெபை எண்பை இன்னூறு எண்பை எண்ணூற்று தொம்பை இன்னொரு தொம்பை முன்னூறு முன்னூறு முன்னூறு